போலாமா? வணக்கம் சொல்லு. முன்ன வணக்கம் சொல்லு. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற சம்பவத்திற்கு பொய்யான குற்றச்சாட்டுகளையும் அபாண்டமான அறிக்கைகளை வெளியிட்டு இறந்தவர்கள் வீட்டில் ஆதாயம் தேட நினைக்கும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் எங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு இந்தியாவிலே மிக சிறப்பாக செயல்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள அத்தனை அதிகாரிகளையும் மாற்றம் செய்யப்பட்டு, ஆயத்தீர்வை சம்பந்தப்பட்ட இயக்குநர்கள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் அங்கே வந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நடந்து முடிந்த தேர்தலில் மக்கள் அவர்களை புறக்கணித்ததை மறைக்கும் வகையிலும் அதிமுக ஆட்சியிலும் பாஜக ஆட்சியிலும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இந்த கள்ளசாராய சாவுகளை பற்றியெல்லாம் வாய் திறக்காத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருடைய செயல்பாடுகளை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது வைத்துள்ளார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயாராக இருக்கின்றோம். அப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறினால் அவர்கள் பொது வாழ்விலிருந்தும் அரசியலிருந்தும் விலகுவாரா என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
சார், அன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்துட்டு கலெக்டர் முன்னாள் கலெக்டர் கொடுக்கும்போது நீங்களும் பக்கத்துல இருந்தீங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு? ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொன்னாரு, கள்ளச்சாராயம் குடித்து உங்க மூணு பேர் சாகல அப்படின்றத முதல்ல அந்த மூணு பேர் இறந்த போது சொன்னாரு. நீங்களும் பக்கத்துல இருந்தீங்க.
சார், வதந்தி பரப்ப கூடாது அப்படிங்கிற அந்த வேர்டை யூஸ் பண்ணாரு
உண்மையிலே என்ன நடந்தது? இருங்க, இல்ல ஆமா, அதுக்கப்புறம் தான் வந்து பிற அதாவது மற்றவங்களும் போய் குடிச்சாங்க, அதனாலதான் வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்லாம் டிலே ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
சரியா அந்த கலெக்டர் மீட்டிங், அந்த பிரஸ் மீட் கொடுக்கும்போது அப்ப மணி வந்து ஒரு மணி, மதியம் ஒரு மணிக்கு தான் நடக்குது. அன்றைய அந்த அந்த நிலவரப்படி நான் அப்ப அந்த மருத்துவமனையில தான் இருந்தேன். என் தொகுதியை சார்ந்தவர்களும் அதுல வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய சொந்த ஊர், நான் வசிக்கிற பகுதி வந்து கள்ளக்குறிச்சி தொகுதியில தான் இருக்குது. எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களும் அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த ஒரு மணிக்கு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட யாரும் இறக்கல. மருத்துவமனையில் உள்ளே அனுமதிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் அந்த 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 நேரப்படி அங்க உள்ள வந்தவங்க இறக்கல. மருத்துவர்கள்ட்ட கலெக்டர் மற்ற அதிகாரிகள் எல்லாம் விசாரணை செய்த போது நாங்கள் டெஸ்ட் பண்ணி தான் அது என்ன சாப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கு முன்னே எங்களால் இதுக்கு வந்து இறுதியான முடிவு சொல்ல முடியாது. நாங்கள் முதல்ல அவங்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சி எடுக்கிறோம், லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அதுக்கு பிறகு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மூவர் இறந்ததாக சொல்லப்பட்டவர்கள் மருத்துவமனையில் இல்ல, அவர்கள் இல்லங்களில்
சார். இப்ப அட்மிட் மூணு பேரை அட்மிட் பண்ணும்போது ஏதோ அருந்திருக்காங்க தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லியிருப்பாங்க, குடிச்சிருக்காங்க அதனாலதான் அந்த மாதிரி சொல்லப்பட்டுதா?
இல்ல. அந்த இறந்து போன இறந்து போன அந்த இறந்து போன மூணு மூணு பேரும் அப்ப மருத்துவமனைக்கே வரல.
என்ன சொல்லி அட்மிட் பண்ணாங்க மூணு பேரை?
மற்றவர்கள் தான் மருத்துவமனைக்கு வந்தவங்க. டிசென்ட்ரி ஆகுது, வயிறு வலிக்குது, தொண்டை எரிச்சல் இருக்கு அப்படின்னு தான் அட்மிட் ஆகுறாங்க. மருத்துவர்கள் ஆய்வு செய்தார்கள்.
மது அருந்தி எல்லாம் அவங்க வெளியே சொல்லல.
இப்போ அவங்களுக்கு சார், இப்ப அங்க சார் அங்க
சொல்லல சொல்லல
இப்போ அவங்க ட்ரீட்
பொதுமக்களே வந்து குற்றம் சாட்டுறாங்க, இது அரசியல் கட்சிகளுடைய பின்புலத்தோடு நடக்குது, தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சா கூட எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு பொதுமக்களே குற்றம் சொல்றாங்க சார். அரசியல் கட்சியை கடந்துருங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சொல்றாங்க, அதுக்கு என்ன சார்?
இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களோட நாங்க ரெண்டு எம்எல்ஏக்கள் நாங்க கடந்த ஒரு வாரம் அந்த நான்கு நாட்களாக நாங்க அங்கேயே தான் இருந்தோம். அங்கேயே இருந்தா அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யறோம். பாதிக்கப்பட்டவங்களை வந்து நாங்க வந்து ஆம்புலன்ஸ் வச்சு மருத்துவமனை கொண்டு போய் சேர்க்கிறோம். அங்கிருந்து சேலம், ஜிப்மர், விழுப்புரம் போன்ற மருத்துவமனைகளுக்கு நாங்க தான், நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்தா தெரியும், நாங்க தான் அதுக்கான எல்லா பணிகளையும் டாக்டரோட இருந்து செயல்படுறோம். அப்படி எந்த மக்களும் சொல்லல. இவங்க விளம்பரத்துக்காக அரசியல் ஆதாயம் தேட வந்தவங்க தான் சொல்றாங்க. அந்த பகுதியில் உள்ளவர்கள் இரவு பன்னிரெண்டு மணி வரை நான் அந்த பகுதியில் இருந்தா பன்னெண்டரை மணிக்கு தான் கிளம்பி வந்தோம்.
அதுல இப்ப சார் இப்போ இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா,
கைது செய்யப்பட்டவருடைய வீட்டுல திமுக உடைய ஸ்டிக்கர் இருக்கு, வெறும் திமுக நிர்வாகி தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஆதாரப்பூர்வமா சொல்றாங்க.
சொல்றேன் சொல்றேன்.
இதை ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
இது வந்து தேர்தல் நேரத்தில் தேர்தல் நேரத்தில் வாக்காளருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டி வீடு வீடாக ஒட்டிட்டு போவாங்க. சரி, அது எல்லாம் வாடிக்கை தான். யார் வீட்டு வேணாலும் ஒட்டுவாங்க. அது ஏடிஎம்கேக்காரன் வீட்லையும் ஒட்டுவாங்க, டிஎம்கேக்காரன் ஒட்டுவாங்க, விடுதலை சிறுத்தைக்காரன் வீட்லையும், எல்லா கட்சிக்காரங்க வீட்லையும் அந்த இல்லை அது வந்து ஒட்டுறவங்க ஒட்டிட்டு போ ஒட்டிட்டு போவாங்க.
வீட்டு பீரோவிலேயே ஸ்டிக்கர் இருக்கு சார்.
ஆனால் வந்து அது வந்து அந்த ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடுகள் அந்த தேர்தல் நேரத்தில் நோட்டீஸ் பிட் நோட்டீஸ் கொடுக்கறது போகிறது வந்து சின்ன பிள்ளைங்க கூட எடுத்து ஒட்டியிருக்கலாம் ஸ்டிக்கருங்கிறதுனால. எல்லாத்துக்குமே வந்து டோரில் ஒட்டிட்டு போகிறது வழக்கம். அதுக்கு டோர் ஸ்லிப்புன்னு பேர். அதனால அதையே வந்து நம்ம இந்த இயக்கத்தை சார்ந்தவனு நம்ம சொல்ல முடியாது. தென்னை மரத்தில் கூட மரம் இருந்ததுன்னா பூவரச மரம், தென்னை மரம், இந்த மரத்தில் கூட அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது வழக்கம். ஏன்னா விளம்பரம் தேடணும், விளம்பரம் இந்த சின்னத்தை தெரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சுவர விளம்பரம் இல்லாமல் இந்த ஸ்டிக்கரை மற்ற இடத்துலையும் ஒட்டுறது வழக்கம். ஆனால் பத்தொன்பதாம் தேதி நடந்த இந்த சம்பவத்தை உடனே எங்களுக்கு தகவல் தெரிஞ்ச உடனே நாங்கள் மருத்துவமனைக்கு போகிறோம். மருத்துவமனைக்கு போ போன உடனேயே இந்த மாதிரி மூணு பேர் வெளியே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வயிறு எரிச்சல், தலை சுத்தல் இருக்கு, தொண்டை எரிச்சல் இருக்கு அப்படின்னு வந்து மருத்துவமனை சேர்ந்த பிறகு அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்க இருக்கவங்க எல்லாமே வரோம், நாங்கள் எம்எல்ஏ எல்லாம் போறோம், அதை பார்க்குறோம். உடனே இந்த தகவலை தெரிவிச்ச உடனே நாங்கள் என்ன சொல்றோம், உடனே முதலமைச்சருக்கு நாங்கள் பொறுப்பு அமைச்சர் முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிச்சிடறோம். உடனே அதுக்கு அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னாக்க உடனே வரவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறோம். ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்குள்ள எஸ்பி கிட்ட சொல்லி நாங்கள் என்ன பண்றோம், இந்த மாதிரி ஏதாவது உபயோகப்படுத்த இருக்குதுனாக்க அதை உடனே நடவடிக்கை எடுக்கிறது. டிடி ஹெல்த், அதாவது மருத்துவக் கல்லூரி மட்டுமல்லாமல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் இருக்கின்ற டிடி ஹெல்த்தை விட்டு அந்தந்த செவிலியர், அங்க பிஹெச்என், அங்க இருக்கிற மெடிக்கல் ஆபீசர் எல்லாத்தையும் விட்டு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லி அங்கே யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களையும் ஆம்புலன்ஸ் மூலியமா கொண்டாந்து மருத்துவ மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கறதுக்கு அந்த நடவடிக்கையிலும் ஈடுபட்டோம். உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்று ஒன்று அப்புறம் ரெண்டு பேர் மூணு பேர் இறக்க வேண்டிய சூழ்நிலை மருத்துவமனை வந்த பிறகு ஆன பிறகு முதலமைச்சர் இந்த தகவல் தெரிஞ்ச உடனே பொறுப்பு அமைச்சர் தெரிஞ்ச உடனே பொறுப்பு அமைச்சரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் நேராக மருத்துவக் கல்லூரிக்கு வராங்க. வந்து மருத்துவக் கல்லூரியில் இருக்கிறவங்களை பார்த்துட்டு இறந்து போன குடும்பங்கள்லாம் போய் பார்த்து பேசிட்டு அதுக்குரிய உடனே உடல் தொடர் சிகிச்சைக்கு தலைமையிலிருந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து மற்ற சேலம் மாவட்டத்திலிருந்து எல்லா சுற்று வட்டார திருவண்ணாமலை எல்லா மருத்துவக் கல்லூரியிலிருந்தும் உயர் வகுப்பு இது ஹையர் ஹெச்ஓடி எல்லாம் நம்ம மருத்துவர் எல்லாம் வரவழைத்து அதுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு உரிய வகைகள் எல்லாம் செய்யப்பட்டது. அப்புறம் வந்து அமைச்சர் எல்லாம் வந்து ரெண்டு அமைச்சர்கள் வந்தாங்க. பொறுப்பு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் தீவிர சிகிச்சை கொடுப்பதற்கு அந்த வழிவகை செய்யப்பட்டது. அதுல வந்து எதெல்லாம் கொஞ்சம் ரெஃபர் பண்ண முடியுமோ அதில் முடியாத விழுப்புரத்துக்கு சில பேர் கொண்டு போனாங்க. கொண்டு சில ஜிப்மர், சேலம், இந்த மாதிரி மூணு இடத்துலையும் அனுமதிக்கப்பட்டது. அதுல வந்து கிட்டத்தட்ட
சார் சார் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததையோ அரசு நடவடிக்கை எடுத்ததையோ யாரும் எதுவும் கேள்வி கேட்கல சார். பட் அங்க தொடர்ந்து சாராயம் இருந்திருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இருக்குது. அதனால அந்த இதுல மக்கள் பிரதிநிதிங்க முறையில நீங்க உங்கள் தகவ கவனத்துக்கு அது வரப்பட்டதா, அது எப்படி அது நடந்ததுங்கிறத நான் கேள்வி.
இல்ல நான் சொல்லிடுறேன் சார், நான் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் சார் நான் சொல்லிடுறேன் நான்
சார், அதை தொடர்ந்து ஒரு கேள்வி சார். இல்ல சார், அதை தொடர்ந்து ஒரு கேள்வி சார், இல்ல அதை தொடர்ந்து ஒரு கேள்வி. சம்பவம் நடக்கக்கூடிய ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ வந்து அங்க உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து கள்ளச்சாராயம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் புகார் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சட்டப்பேரவையில கவன ஈர்ப்பு தீர்மானம் ஏற்கனவே கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த கள்ளச்சாராய புழக்கம் என்பது அது நீங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கு அங்க தெரியாம இருந்ததா இல்ல என்ன அதுல வந்து அங்க பிரச்சனை சார்?
சார் ஆளுங்கட்சி எம்எல்ஏ அவர் கொடுத்தாருன்னு சொன்னாக்க அவர் வந்து இப்போ வந்து இந்த பேட்டி கொடுக்குறது அரசியல் ஆதாயம் தரத்துக்கோசரம் நான் எஸ்பிட்ட சொன்னேன், எஸ்பிட்ட போனேன், எஸ்பிட்ட போனால் போட்டோ எடுத்திருக்காரா? ஒரு எஸ்பி ஆஃபீஸுக்குள்ள போனாக்க கேமரா இருக்கு. எஸ்பிட்ட போய் நான் புகார் கொடுத்தேன்னு சொன்னா கேமரா காட்ட சொல்லுங்க. அதே மாதிரி நான் தொலைபேசியில் சொன்னாங்க, எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது. எம்எல்ஏக்கெல்லாம் வந்து எஸ்பி பார்க்க மாட்டாங்க, எம்எல்ஏ தான் போய் எஸ்பி பார்க்கணும், எஸ்பி ஆஃபீஸில் போய் சொல்லணும். இப்போ இந்த சூழ்நிலைக்கோசரம் அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கோசரம் அவர் இப்போ இருக்கிற எதிர்கட்சி தலைவர் அவங்க சட்டமன்ற உறுப்பினர் பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி நாங்கள் புகார் கொடுத்தோம், சொன்னோம், செய்யல அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல வைக்கிறாங்க. நீங்க வந்து இப்ப இல்ல நான் சொல்லி சொல்லிடுறேன் சார், நான் சொல்லிடுறேன் கேளுங்க, நான் சொல்லிடுறேன் கேளுங்க.
சார் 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 சற்று சட்டப்பேரவை
இப்ப வந்து எங்க ரெண்டு எம்எல்ஏ மேல, வசந்த கார்த்திகேயன், உதயசூரியன் மேல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாசும் எங்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் மீது குற்ற பொய்யான குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். நாங்கள் மூன்று மூன்று தலைமுறையாக நான் அரசியல் பாரம்பரியம் பெற்றவன். நான் ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்தவன். எங்களுடைய சகோதரர் டவுன் பஞ்சாயத்து சேர்மனாக இருந்தவர். என்னுடைய தகப்பனார் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அதே போல வசந்த கார்த்திகேயனுடைய தாயார் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தவர், ஒன்றிய செயலாளராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரும் மாவட்ட செயலாளர், நானும் மாவட்ட செயலாளர். ஆனால் அரசியல் வாழ் முப்பத்தி ஏழு ஆண்டு கால பொது வாழ்க்கையில் எங்களுக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் ஒரு அபாண்டமான பழிச்சுமையை சுமத்துகின்ற அந்த சூழ்நிலை தான் உங்களிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். என்ன காரணம் சொல்லிடுறேன் சார், நான் சொல்லிடுறேன், அப்புறம் கேளுங்க. நீங்க வந்து சிபிஐ வேணும், இப்ப சிபிஐ வேணுங்கிறார், சிபிஐ வேணுங்கிறார். அவர் வந்து மத்தியில் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் மருத்துவக் கல்வியில் ஊழல் பட்டதுனால சிபிஐ போட போனாங்க. சிபிஐ வேணாம், சிபிஐ வேணாம் கோர்ட்டுக்கு போனது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் தான் சிபிஐ வேணாம், சிபிஐ வேணாம் படிக்கட்டுக்கு நீதிமன்றத்துக்கு ஏறினது யாரு? இப்ப வந்து சிபிஐ வேணாம். எங்கள் முதலமைச்சர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அமலாக்கத்துறையினுடைய கூடுதல் டிஜிபியை மாற்றியிருக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவரை மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல எஸ்பிஐ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட ஆய்வாளர், சப் இன்ஸ்பெக்டர், காவலர்கள் போன்றவர்களை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த அதிகாரிகளே மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்பது பேரை இந்த கள்ளச்சாராயத்தில் யார் ஈடுபட்டார்களோ அவர்களை ஒன்பது பேரையும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரும்பு கரம் கொண்டு யார் யார் இந்த பின்னணியில் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் நடவடிக்கை எடுப்பதற்கு முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளாமல் இறந்து போன குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்குகின்ற நிகழ்வுகளையும் உருவாக்கி தந்திருக்கிறார். இதெல்லாம் வயிறு நீங்க மத்திய உத்தரப்பிரதேசம், குஜராத், இதே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியாக இருக்கின்ற பிஜேபி இருக்கின்ற மாநிலங்களில் நூற்றுக்கணக்கான பேர் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் எடுக்காத நடவடிக்கை எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்திருக்கிறார். எடுத்தனுடைய விளைவாக வயிறு எரிச்சல் தாங்க முடியாம சாவு வீட்டுல போய் அவங்களை விசாரிக்கணும், இல்ல நீ டாக்டரா இருக்கிறீங்க அதுக்கு என்ன மருத்துவம் செய்யலாம் அப்படிங்கறத விட்டுட்டு அங்க போய் அரசியல் ஆதாயம், எளிமையான அரசியல் ஆதாயம் தருது என்ன நியாயம்? அதுல வந்து நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், நீங்க கேளுங்க எவ்வளவு நான் சொல்றேன். அது என்ன நியாயம் அது? அப்ப எங்க மேல நாங்க எங்க பொது வாழ்க்கையில் நாங்க வந்து எங்கள் மீது இந்த பொய்யான குற்றச்சாட்டை நிரூபித்தால் டாக்டர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகனாக இருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் மீது பொய் குற்றச்சாட்டை சொல்லியிருப்பதை அவர் நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயார். அதை நிரூபிக்க தவறிவிட்டால் அவர்கள் தகப்பனாரும் மகனும் இரண்டு பேரும் அப்போ விலக பொது வாழ்விலிருந்து விலக தயாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
உங்க பகுதியில சார், ஒரு நிமிஷம் சார், உங்க பகுதியில உங்க பகுதியில கூடிய கல்வராயன் மலை அப்படின்னாவே அது கள்ளச்சாராயம் வந்து நடக்கக்கூடிய ஒரு பகுதியா ஏலத்துல எடுத்து பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்கு.
மான நஷ்ட வழக்கு வந்து கொஞ்சம் முடிக்க சொல்றாங்க,
உங்க பகுதியில கூட வரக்கூடிய அந்த பகுதி தான் அது.
உங்களுக்கு வந்து பொதுவா பழங்குடியினர் மக்கள் வந்து எல்லா இடத்தும் இந்த மலை இல்லை, ஜவ்வாது மலை, ஏலகிரி, கொடைக்கானல், கொல்லிமலை, இந்த மாதிரி மலை பிரதேசங்கள்லாம் பட்ட இது கள்ளச்சாராயங்கிறது வேற, இந்த மெத்தனால் எத்தனாலுங்கிறது வேற. நீங்க இப்போ அதுக்கெல்லாம் நான் விளக்கம் அதிகமாக சொல்ல முடியாது இந்த பிரஸ்ல. அது வந்து சொல்றது உன்னா இப்போ இந்த கல்ராயன் மலை கல்ராயன் மலைனாக்கா எனக்கு ஓட்டு முப்பதாயிரம் பேர் போடுறாங்க, அவரே சொல்றார், குற்றச்சாட்டு சொல்றார், முப்பதாயிரம் பேர் ஓட்டு உதயசூரியனுக்கு போறதுனால அவங்களை பாதுகாக்கிறார் சொல்றார். நாங்க பாதுகாத்திருக்கோம், போலீஸுக்கு போன் பண்ணிருக்கோம் அப்படின்னா ரெக்கார்டு இருக்கும்ல. அது மாதிரி சொல்லணும். எங்களுக்கு அந்த மாதிரி வேலை. எங்களை வளர்த்தவர் ஐயா கலைஞர், எங்களை ஆளாக்கி கொண்டிருப்பவர் தமிழ்நாடு முதலமைச்சர். இது மாதிரி சீய தீய நடவடிக்கைகள் நாங்கள் ஒருபோதும் அதில் செயல்பட மாட்டோம். ஆகவே இதெல்லாம் உடனே கல்ராய் மலை இருக்குதுன்னா கல்ராய் மலையே பத்தி, கல்ராய் மலைனா பக்கத்தில் சின்ன கல்ராய் மலை இருக்குது, அது சேலம் மாவட்டம், இது கள்ளக்குறிச்சி மாவட்டம். உடனே கல்ராய் மலை கல்ராய் மலைன்னா இது இவங்களுக்கு அதாவது நான் இப்போ கிராமத்து பாணியில் சொல்லணும்னாக்கா கிடைச்ச வாய்க்கு கிடைக்காத வாய்க்கு நம்ம அவுள் கிடைச்ச மாதிரி.
முடிக்க முடிக்க சொல்றேன்.
அது இந்த அரசாங்கத்தை குற்றம் சுமத்தணும், எங்களை குமத்த குற்றம் சுமத்தணும், சொல்ல முடியல. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வி அடைஞ்சிருக்குது. அவங்க உறவினரே நின்னாங்க, தோந்து போயிட்டாங்க. இது கள்ளக்குறிச்சி எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பருப்பு வேவாது. இப்ப நடக்கிற விக்கிரவாண்டி தேர்தலையும் டெபாசிட் போகிறது உறுதி. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூதாகரமான ஒரு நிகழ்வுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர். ஆகவே நாங்கள் எங்கள் மீது சுமத்தி இருக்கின்ற இந்த பழிகளுக்கு டாக்டர் ஐயா ராமதாஸ் மீதும் அவருடைய மகன் அன்புமணி மீதும் மான நஷ்ட வழக்கை தொடர இருக்கின்றோம்.
சிபிஐ பாக்குறதுனால திமுக என்ன பிரச்சனை சார்?
நான் சொல்ல வரேங்க, இப்ப இவர் சிபிஐங்கிறார்ல, சிபிஐ அவர் மகன் வந்து மருத்துவக் கல்லூரியில மாட்டிட்டு இருக்கார்ல, அதுக்கு சிபிஐ வேணாம் சிபிஐ வேணாம்னு சொன்னவரு நீதிமன்றத்துக்கு போனவர், இதுக்கு என்ன சிபிஐ? எங்க முதலமைச்சர் கரெக்டா இந்த நடவடிக்கை எடுத்திருக்கார், நடவடிக்கை எடுத்திருக்கார், கூடுதல் டிஜிபி எல்லாம் மாத்திருக்காரு.